Hello friends, இன்னைக்கு நம்ம spicy wheat ragi biscuits recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். அதே சமயத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ இது கிட்ஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் இது தாராளமாக எடுத்துக்கலாம். ஈவினிங் டீ டைம் கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட. ஸோ இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோட பேக்கிங், ப்ரைஸிங் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். ப்ளீஸ் வீடியோவை லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த biscuits நம்ம கஸ்டமருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஏன்னா கில்ட் ஃப்ரீயாக இதெல்லாம் மைதா, சுகர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. அவங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு ஒரு பவுலில் நான் ஸ்ட்ரெயினர் பிளேஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதாவது ஒன் தேர்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வரும். இது நான் கடையில் வாங்கின கோதுமை மாவு தான். இது கூடவே ராகி ஃப்ளார் பார்த்தீங்கன்னா நான் ஹாஃப் கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். அதாவது கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து fifty gms அளவுக்கு வரும். அதாவது ஹாஃப் கப் அளவு. இதுவுமே நான் கடையில் வாங்கினது தான். இது கூடவே நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒன் டீஸ்பூனோட அளவு தான். பட் இதில் வந்து ஹாஃப் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு ஹாஃப் கப் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு போதும். இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து ஜாகரி பவுடர் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன், ஒரு டீஸ்பூன். இது வந்து ஆப்ஷனல் தான். லைட்டாக ஒரு ஸ்வீட் சேர்க்கும் போது எல்லாமே பேலன்ஸான ஃப்ளேவரில் கிடைக்கும். அதுக்காக தான் இதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஸ்பைசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, அதையுமே நான் சேர்த்துக்க போகிறேன். இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் நம்ம பேக் ஆகி கிடைச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் எனக்கு பாஸ்தா மசாலா அப்படின்ற பவுடர் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நம்ம இஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு மசாலா வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சாண்ட்விச் பவுடர் இருக்குது, இல்லைன்னா தால் ஃப்ரை பவுடர், எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ரெசிபியோட டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். இது கூட கொஞ்சம் நான் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து கசூரி மேத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கசூரி மேத்தி நீங்கள் ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். ஃபார்ட்டி எம்எல் வரும். இதில் நம்ம கீ, பட்டர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல, வெறும் எண்ணெய் வச்சு தான் நான் இந்த ரெசிபியை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் கப் அளவுக்குள்ள தண்ணி நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி நல்லா அசம்பிள் பண்ணி கொடுத்துக்கலாம். பட் இது வந்து நீட் பண்ணக்கூடாது, அதாவது சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு வைக்கக்கூடாது. அதாவது ஜென்டில் எல்லாம் மிக்ஸ் பண்ணாலே போதும். இல்லைன்னா நம்ம cookies வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும் பேக் பண்ணி எடுக்கும்போது. ஸோ இந்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். இப்போ நம்ம டோவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம ப்ரெஸ் பண்ணால் லைட்டாக இது மாதிரி இம்ப்ரெஷன் கிடைக்கணும். அதே மாதிரி நல்லா ரோல் பண்ணி நம்ம ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நம்ம இது ரெஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த ஹாஃப் கப் தண்ணியிலே இந்த அளவுக்கு கொஞ்சமாக நமக்கு பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி போதுமானது. இது கொஞ்சம் ரெஸ்டிங் டைம் எதுக்காக கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோதுமை மாவு சேர்த்து பண்ணுறதுனால இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்ல ஃப்ளேவர் எல்லாம் ஈக்குவலாக நமக்கு பேலன்ஸாக கிடைக்கணும். அதுக்காக ஒன் ஒன் ஹவர் வந்து ரெஸ்டிங் டைம் கொடுக்குறோம். இப்போ நமக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ரோல் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு சிலிக்கான் சீட் நான் பிளேஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம டோவை வச்சு அதுக்கு மேலே நம்ம பார்ச்மெண்ட் பேப்பர் பிளேஸ் பண்ணி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவில் உள்ள திக்னஸ்க்கு நல்லா நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சைட்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான ஸ்கொயர் ஷேப் நான் கொடுத்துக்க போகிறேன். ஸோ ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட விருப்பப்படி நீங்கள் கொடுத்துக்கலாம். சர்க்கிள், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் எது வேணால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது இதே மாதிரி நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மேலே திரும்பவும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதை நம்ம த்ரீ டிவிஷன்ஸை நம்ம ஸ்லாப் மாதிரி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு கட் கொடுக்கும்போது நமக்கு சூப்பரான ஸ்கொயர் ஷேப் கிடச்சிரும். இதே மாதிரி உங்கள் டிசைட் ஷேப் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த திக்னஸில் எல்லா ஸ்கொயர் ஷேப்புமே நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நம்ம பேக்கிங் ட்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணி அசம்பிள் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து டூத் பிக் வச்சு இல்லை அது ஃபோர்க் வச்சு நல்லா ப்ரிக் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா பேக் பண்ணும்போது பஃப் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் ட்ரேக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக நம்ம கீ அல்லது நம்ம பட்டரை வந்து அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா ஜென்ரஸாகவே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் நம்ம எதுவுமே சேர்க்கல, வெறும் எண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால் நம்ம கீ அப்ளை பண்ணும்போது டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு எந்த பக்கம் நம்ம அப்ளை பண்ணோமோ அந்த சைடு வந்து நம்ம ட்ரேயில் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி இப்போ எல்லாம் பிளேஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் இந்த சைடு திரும்பவும் நம்ம வந்து கீ வந்து நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு ஃபோர்க் வச்சு நல்லா ப்ரிக் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது இது வந்து பேக்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபிக்கு நான் சொன்ன மாதிரி உங்களோட மசாலாஸ் வந்து சாய்ஸ் உங்கள் சாய்ஸ் தான். இது கூட கொஞ்சமாக வெள்ளை எள், ஃப்ளாக் சீட் சேர்த்தாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு பேக்கிங் டைமிங் பார்த்தீங்கன்னா நான் ஒன் செவன்ட்டி டிகிரி கொடுத்துருந்தேன். டென் மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதே ஒன் செவன்ட்டிக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோட் ஆன் பண்ணியிருந்தேன். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி அதுக்கப்புறம் செக் பண்ணிக்கலாம். ஏன் பார்த்தீங்கன்னா டைமிங் கூட கொடுத்துருக்கேன்னா வீட் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டென்சிட்டி கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால இது பேக்கிங் டைம் கொஞ்சமாக அதிகமாக இருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் கூலிங் ரேக்குக்கு நான் ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம spicy biscuits பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். கலர் வந்து ராகி சேர்த்ததுனால இந்த கலரில் இருக்குது நமக்கு. அகைன் இது நல்லா கூல் டவுன் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் பேக்கிங் பண்ணணும். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃப் அதிக நாள் வரும். இதில் சுகர், மில்க் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. ஸோ அதனால இதுக்கு ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சு நமக்கு கிடைச்ச டோட்டல் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு டூ ஃபிஃப்டி அளவுக்கு நமக்கு கிடைச்சது. ஸோ ஒரு சின்ன பீஸ் இருந்தது, அதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே உங்களுக்கு ஹாஃப் கேஜி ஒன் கேஜி வேணும்னா நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் வந்து நீங்கள் டபுள் ட்ரிபிள் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கில்ட் ஃப்ரீ ரெசிபியாக கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இது வந்து ப்ரைஸிங், பேக்கிங் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இது மாதிரி பிவிசி பாக்ஸஸ் நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. ஸோ அதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த cookies ப்ளேஸ் பண்ணுறதுக்காக இந்த குக்கி பேக்குமே கிடைக்குது. இதில் நம்ம ப்ளேஸ் பண்ணி இந்த பிவிசி பாக்ஸில் வைக்கும்போது இன்னுமே நல்லா நமக்கு நமத்து போகாமல் இருக்கும் நம்ம cookies எல்லாம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கும்போது பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம கஸ்டமருக்கு இதே மாதிரி பேக் பண்ணி கொடுக்கும்போது நல்லா செக்யூராகவும் இருக்கும். நம்ம biscuits வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் பேக் பண்ணி கொடுங்க. அடுத்து நமக்கு இதுக்கு உண்டான காஸ்டிங் இப்போ பார்த்துக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து டைரக்ட் காஸ்ட்டுமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் வருது நம்ம பண்ண இந்த ரெசிபிக்கு. ஸோ உங்கள் ஏரியாவில் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கோ அதை பார்த்து நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் இந்த வீடியோவை லைக் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.